கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் கொங்கு வேளாள கவுண்டர் பேரவை சார்பில் எழுச்சி மாநாடானது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடக்குதுங்க. ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். 16,000 பெண்கள் நம்மளுடைய பாரம்பரிய வள்ளிக்கும்மி ஆட போறாங்க. அந்த வள்ளிக்கும்மி ஆடக்கூடிய இடம் தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. கிட்டத்தட்ட 16,000 பேர் ஆடுற மாதிரி சுமார் 30 ஏக்கரை பரப்பளவுக்கு சமன் பண்ணி ஃபுல்லாக லைட் கட்டி வச்சிருக்கிறாங்க. வள்ளிக்கும்மி ஆட போறவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. மற்றவங்களும் எப்படி ஆட போறாங்க, அதுக்கான இடம் எப்படி இருக்குன்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க.
பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கெல்லாம் மாநாட்டு திடலை வந்து அடைய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாநாட்டு பந்தல் அமரக்கூடிய இடமும் மற்றும் வள்ளிக்கும்மி நடைபெறுகின்ற இடமும் வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடங்களும் உணவுக்கூடம் இப்படி அனைத்தையும் சேர்த்து 160 ஏக்கருக்கு மேலே இந்த மாநாட்டினுடைய இடம் தேர்வு செய்யப்பட்டு வேலைகள் முழு வீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வணக்கமுங்க. Erode Nantha's Vlog இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் கொங்கு வேளாள கவுண்டர் பேரவை சார்பில் 4/2/2024 அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில கேட்டுக்கு பக்கத்தில் நடக்குதுங்க. பிரம்மாண்டமான முறையில் பந்தல் போட்டுட்டு இருந்தாங்க. மாநாட்டு பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம்னு வந்தோம்ங்க. மாநாடுகள் தான் பார்த்துருப்போம். மாநாட்டுக்கு முன்னாடி இவங்க எப்படி தயாராகிறாங்க, எப்படியெல்லாம் வந்து பந்தல் அமைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்ங்க. Erode Nantha's Vlog YouTube channel பார்த்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஈரோடு மற்றும் கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வுகளை போய் எடுத்து பதிவு பண்ணலாம்னு இருக்கிறவங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை சார்பில் நடைபெறக்கூடிய மாநாட்டுக்கு எப்படி தயாராகிறான்னு பார்க்கலாம் வாங்க.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலைங்க டோல்கேட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோங்க. டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே தான் மாநாட்டுக்கான பந்தல் பணிகள் வந்து நிறைவடைஞ்சிருக்குதுங்க. முகப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. மாநாட்டோட இப்போ வந்து முகப்பை நாம் பார்த்துட்டு இருக்கிறோங்க. ஜம்முன்னு பிரம்மாண்டமாக வரவேற்பு முகப்பு வந்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த வழியாக வந்து நம்ம வந்து சென்னையிலேருந்து வந்தாலும், சேலம், ஈரோடுலேருந்து வந்தாலும், இந்த கொச்சின் போக வரைக்கும், கேரளா போனாலும் இந்த நான்கு வழி பாதையில் நிறைய கிராஸ் ஆகி போயிருப்பீங்க. ஃபஸ்ட்டு பெருந்துறையிலேருந்து வந்தால் ஃபஸ்ட்டு டோல்கேட்டுங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. டோல்கேட்டை ஒட்டுன மாதிரியே நான்கு வழி பாதையை ஒட்டுன மாதிரியே மாநாடு பந்தல் அமைச்சிருக்கிறாங்க. போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நாம் வந்தாலும் ஈஸியாக மாநாடு பந்தலுக்கு வார மாற அந்த மாநாட்டு பந்தல் அமைச்சிருக்கிறாங்க. உண்மையிலுமே ஒரு பெரிய விஷயம்ங்க. ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கிறது மட்டும் பிரம்மாண்டமாக இருக்குது. மிக நுட்பமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மாநாட்டு பந்தலை நாம் வந்து பார்த்து வீடியோ பண்ணணுங்கிறக்காக வந்தால் பிரமிச்சு போயிட்டோமுங்க. ஒவ்வொரு விஷயங்களும் சரி, உள்ள மாநாட்டு பந்தல், மக்கள் அமரக்கூடிய இடங்களாகட்டுங்க, மேலே தோரணங்கள், கீழே மக்கள் கீழே மேட்டுங்க, ஜம்முன்னு கீழே மேட்டுங்க. எந்த இடத்துலையுமே மாநாட்டு பந்தலுக்குள்ளே ஒரு துளி கூட இடைவெளி இல்லாமல் மண் இல்லாமல் ஃபுல்லாக மேட்டு, பஞ்சில் நடந்து போகிற மாதிரி, வழி பஞ்சு மெத்த மேலே நடந்து போகிற மாதிரி அவ்வளவு நேர்த்தியாக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 99% வேலைகள் முடிஞ்சுதுங்க. எல்லா வேலைகளுமே முடிஞ்சுதுங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அந்த மேட்டு விரிக்கிறதெல்லாம் தான் பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நிறையா பார்ப்போம். நிறையா யூடியூப்பில் நிறையா செய்திகளை மாநாடு பார்ப்போம். மாநாட்டுக்கு முன்னாடிங்க எப்படி இவங்க தயாராகிறாங்க, பந்தல்லாம் எப்படி இருக்குது. மாநாடுனாவே லட்சக்கணக்கான மக்கள் கூடி இருக்கும் போது தான் நம்ம வீடியோ பார்த்துருப்போம். அந்த லட்சக்கணக்கான மக்கள் கூடி இருக்கிறதுக்கு எப்படியெல்லாம் முன்னாடி வேலை செய்கிறாங்க, எப்படி தயாராகிறாங்கிறத பார்க்கணும், நம்ம வீடியோ பதிவு பண்ணணுங்கிறக்காக ஆர்வமாக வந்தோமுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க, ஈரோடு மாவட்டம் முழுக்குமே வந்து திருமண பக்கமெல்லாம் 16,000 பேர் வந்து நம்ம பாரம்பரிய வள்ளிக்கும்மி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நாம் பார்த்துருப்போம். சரி, நமக்கு ஒரு ஆர்வம், நம்ம நிச்சயமாக அந்த இடம் எப்படி தயாராகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறக்காக தான் நம்ம வந்தவங்க. அதை தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம Erode Nantha's vlog YouTube channel பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி. நான் மாநாட்டு பந்தல நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய ER ஈஸ்வரன் அவங்க வந்து மாநாட்டு பணிகளை பார்வையிடுறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம அதையும் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. மாநாட்டு பந்தலில் உள்ள பார்வையிட்டாங்க, மாநாட்டு பணிகளாக பார்வையிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்களில் வந்து சாப்பிடக்கூடிய அந்த சமையல் கூட சாப்பிட அவங்க சாப்பாடு வாங்குறதுக்கு கட்டிக்கிற கவுண்ட்ரு இதெல்லாம் வந்து பார்வையிட்டு பணிகள் எப்படி போயிட்டு இருக்குதுன்னு பார்த்தாங்க. ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மாநாட்டு பணிகளும் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனித்து மாநாட்டு வேலைகளை வந்து மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. முதலே சேனல் நம்ம Erode Nantha's Vlog சேனலை வந்து யூடியூப்பில் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு மறக்காமல் வீடியோ முடிச்சுட்டுங்க, பார்த்து முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 16,000 பேர் வள்ளிக்கும்மி ஆடக்கூடிய அந்த மைதானத்தில் தான் இருக்கிறாங்க. அந்த மைதானத்தை பார்வையிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வேலைப்பாடுகளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 16,000 பேர் ஒரே இடத்துல ஆடக்கூடிய பிரம்மாண்டமான வள்ளிக்கும்மிக்கான மைதானம் நல்லா ஜம்முன்னு வேலையாகிட்டு இருக்குதுங்க.
பொறுப்பு கொடுத்துருங்க, கொஞ்சம் மெனக்கட்டு பண்ணிடுவாங்க.
மாநாட்டுக்காக எப்படி தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெறுமனே நாம சொல்றதை விட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய எஸ் சூரியமூர்த்தி அவங்களோட ஒரு நேர்காணலுங்க. அவங்க மாநாடு பணிகள் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் சார்பாக நடைபெற இருக்கின்ற மாபெரும் கொங்கு எழுச்சி மாநாடு. இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் நமது கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற விவசாயம், தொழில், நமது கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் இப்படி பல்வேறு விஷயங்களை முன்னிறுத்தி நடைபெறுகின்ற மாபெரும் மாநாடு. கொங்கு நாட்டினுடைய முகவரி கொங்குநாடு தனி மாநிலமாக வர வேண்டும் என்று முதல் கோரிக்கை வைத்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER ஈஸ்வரனுடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த மாநாடு பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய சிறப்பு மாநாடாக இது நடைபெற இருக்கின்றது.
ஏக்கரா பரப்பளவில்
இந்த மாநாடு மாநாட்டு பந்தல் அமரக்கூடிய இடமும் மற்றும் வள்ளிக்கும்மி நடைபெறுகின்ற இடமும் வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடங்களும் உணவுக்கூடம் இப்படி அனைத்தையும் சேர்த்து 160 ஏக்கருக்கு மேலே இந்த மாநாட்டினுடைய இடம் தேர்வு செய்யப்பட்டு வேலைகள் முழு வீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகள் முன்னின்று நடத்துகின்ற மாநாடு என்ற காரணத்தால் வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களும் உணவருந்தி செல்லக்கூடிய வகையிலே காலையிலிருந்து மாலை வரை 100 இடங்களிலே கவுண்டர் அமைத்து அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
வர எல்லாத்துக்குமே சாப்பாடுங்க.
அனைவருக்கும் சாப்பாடு.
கார் பார்க்கிங் சுமார் எத்தனை ஏக்கராங்க? எவ்வளோ தூரத்துக்கு அந்த பண்ணி எத்தணும்?
சுங்கச்சாவடிக்கு மேற்கே வந்து கோவை, பல்லடம், திருப்பூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் இந்த பகுதியிலே வரக்கூடியவர்களுக்கு மேற்கு பகுதியிலே, சுங்கச்சாவடிக்கு கிழக்கு பகுதியிலே சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல் இந்த பகுதியிலே வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும், சென்னையிலிருந்து மற்றும் அனைத்து பகுதியில் வரக்கூடிய மக்களுக்கு சுங்கச்சாவடி கிழக்கு பகுதியிலே வாகன நிறுத்துமிடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
சரிங்க சரிங்க. ஆனால் ஓப்பனில் என்னமோ ரைட்டு கட்டிட்டு இருக்கீங்க, அது என்ன அந்த பக்கம்?
அது வந்து 16,000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய உலக சாதனை கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெறக்கூடிய வள்ளி கும்மி ஆட்டம்.
ஓ, அதான் தனியாக
25 ஏக்கராவில் அதற்கு வந்து மண்ணில் நிரவி அதுக்குண்டான மேட்டை ஏற்பாடு செய்யப்படும்.
கீழே கீழே மேட் போட்டு கீழே ஆடுற மாதிரிங்க.
மாநாட்டு பந்தலிலே மேடை 80க்கு 50 என்ற விகிதத்தில் மேடை அமைக்கப்பட்டு முக்கிய தலைவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்காக உரையாற்றக்கூடிய நிகழ்வு காலையிலிருந்து நடைபெறுகின்றது. இந்த நிகழ்விலே காலையிலிருந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிக்கிடையிலே தலைவர்கள் பேசக்கூடிய உரையும் மாலையிலே முக்கிய தலைவர்கள் பேசக்கூடிய உரையும் இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் கொங்கு வேளாள கவுண்டர் பேரவை சார்பில் எழுச்சி மாநாடானது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடக்குதுங்க. அதுக்கான மாநாட்டு பந்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். 16,000 பெண்கள் நம்மளுடைய பாரம்பரிய வள்ளிக்கும்மி ஆட போகிறாங்க. அந்த வள்ளிக்கும்மி ஆடக்கூடிய இடம் தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. கிட்டத்தட்ட 16,000 பேர் ஆடுற மாதிரி பெரிய ஒரு தோட்டத்தை கிட்டத்தட்ட 20-30 ஏக்கரா சமநிலை 30 ஏக்கரா சுமார் 30 ஏக்கரா பரப்பளவுக்கு சமன் பண்ணி ஃபுல்லாக லைட் கட்டி வச்சிருக்கிறாங்க. 16,000 பெண்கள் வள்ளிக்கும்மி ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் பூரா சுவர்கள் பூரா எழுதியிருந்தது. நாம் மாநாட்டு பந்தலுக்கு போய் அவங்க எப்படி ஆடுறாங்க, ஆடுறதுக்கான இடமெல்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறது ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அதை Erode Nantha's Vlog நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். 16,000 பேர் பாரம்பரிய வள்ளிக்கும்மி ஆடுறதுக்கு ஜம்முன்னு இடத்த தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நிறைய ஆட போகிறவங்க சரி, 16,000 பேர் வள்ளிக்கும்மி ஆட போகிறவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. மற்றவங்களும் எப்படி ஆட போகிறாங்க, அதுக்கான இடம் எப்படி இருக்குன்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் பெருந்துறையில் வருகிற பிப்ரவரி 4ஆம் தேதி கொங்கு மண்டலத்தினுடைய தேவைகளை மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டை நடத்துகின்றோம். பல்வேறு விவசாயிகளுடைய கோரிக்கைகள், பல்வேறு தொழிலை சார்ந்த கோரிக்கைகள், விசைத்தறி, லாரி தொழில், ஜவுளி தொழில், அனைத்து என்ஜினியரிங் தொழில், அனைத்து தொழிலும் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு வைப்பதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. கொங்கு மண்டலத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும், கொங்கு மண்டலத்தினுடைய எதிர்கால தலைமுறை பாதுகாப்பாக இந்த மண்ணிலே வாழ்வதற்கு வழி செய்வதற்கும் இந்த மாநாடு வழிவகுக்கும். இந்த மாநாட்டினுடைய எழுச்சி என்பது இவை அனைத்தையும் சாதிக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு மாநாட்டை பெருந்திரளான கூட்டத்தோடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதேபோல பெண்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்துவதற்காக, அவருடைய விழிப்புணர்வை கூட்டுவதற்காக 16,000 பேர் பங்கு பெறுகின்ற உலக சாதனை வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றோம். அதன் மூலம் கிராமங்களில் இருக்கிற பெண்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் உரிமைகளோடு தைரியமாக சமூகத்தை சந்திக்கிற அந்த திறமையை வளர்க்கிற நிகழ்வாக அந்த நிகழ்வு நடக்க இருக்கின்றது. மாநாட்டிற்கான திடல் வேலைகளும் வள்ளிக்கும்மிக்கான திடல் வேலைகளும் கடந்த 2 மாத காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணிகளெல்லாம் இன்றைக்கு ஓரளவுக்கு முடிக்கப்பட்டு விட்டன. மாநாட்டை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். மாநாட்டிலே கலந்து கொள்பவர்கள் எல்லாம் பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கெல்லாம் மாநாட்டு திடலை வந்து அடைய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். மாநாட்டிற்கு வருகிற ஒவ்வொருவரும் யாருக்காக வருகிறோம் என்ற எண்ணம் இல்லாமல் நமக்காக வருகிறோம் என்ற அந்த உணர்வோடு நீங்கள் வர வேண்டும். நாம் பெருந்திரளாக கூடி இந்த மாநாட்டிலே தீர்மானங்களை நிறைவேற்றும் பொழுது அதற்கு ஒரு வலு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வலிமையான ஒரு பெருந்திரளான மாநாடாக நடத்துவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அன்போடு நான் உங்களை கேட்டு பிப்ரவரி 4ஆம் தேதி பெருந்துறைக்கு உங்கள் அனைவரையும் அழைக்கின்றேன்.
மெகா கிச்சனில் தான் இருக்கிறவங்க. மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறதுக்காக கவுண்டர் கட்டி விட்டுருக்குறாங்க. கூட்டம் வந்தாலும் கூட்டம் நெரிசலே இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி ஜம்முன்னு உங்களுக்கு வந்து கவுண்டர் தனித்தனியாக பிரித்து விட்டுருக்குறாங்க.
இது அக்கடான வேலை இல்லைங்கண்ணா. ஒரு சைடு போய் வாங்கிட்டு ஒரு சைடு வந்துடலாம். ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க பாருங்க. வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி அது. பரவாயில்லைங்களா, அருமையான ஐடியா இல்லைங்க இது. கோலம் மூன்று இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. ஃபுல்லாக திருமண வாக்கமெல்லாம் கட்சி கொடிகள், தோரணங்களுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுவர் விளம்பரங்கள்னு சொல்லிட்டு மக்களை வந்து வாரீர் வாரின்னு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ER ஈஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை வந்து சுவர் விளம்பரமாக எழுதி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் அதாவது வந்து இந்த மாநாட்டுக்கு நாம் மாநாட்டுக்கு வர்றோம், மாநாட்டுக்கு முன்னாடியே இந்த மாநாட்டுக்கு இவங்களை எப்படி தயாராகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமுங்க. மாநாட்டுக்கு எப்படி தயாராகிறாங்க, எத்தனை ஏக்கரா பரப்பளவில் இவங்க வந்து பந்தல் அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத முழுசாக நம்ம பார்த்தோமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா நம்ம அந்த 16,000 பெண்கள் பாரம்பரிய வள்ளிக்கும்மி ஆடக்கூடிய பின்பகுதியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. மாநாட்டுக்கு எப்படி தயாராகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநாடு அப்படிங்கிறது பல லட்சக்கணக்கான மக்களை ஒரே இடத்துல சேர கூட்டக்கூடிய ஒரு அழகான ஒரு திருவிழாங்க. திருவிழா கோலம் பூண்டு இருக்குதுங்க. ஜம்முன்னு நம்ம மாநாட்டுக்கு இவங்க தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள் தேசிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் அவங்க வந்து மாநாட்டு பணிகளை வந்து பார்வையிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு திருவிழா கோலமே பூண்டுருக்குதுங்க ஈரோடு மாவட்டம்ங்க.
பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய சிறப்பு மாநாடாக இது நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் 1 லட்சம் பேர் அமரக்கூடிய மாபெரும் பந்தலும், 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சாப்பிடக்கூடிய 100 இடங்களில் பரிமாறக்கூடிய உணவுக்கூடமும், 16,000 பேர் நம்மளுடைய கலை பண்பாட்டை காக்கின்ற வகையில் வள்ளிக்கும்மியை நடைபெறுகின்ற அந்த மாபெரும் இடமும், இப்படி பல்வேறு வகையான மாநாட்டு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கென்ற தனியான இடவசதி, அதே மாதிரி பெண்களுக்கு கழிப்பறை, இப்படி பல்வேறு வகையான வரக்கூடிய மக்களுக்கு எல்லா வசதிகளையும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டினுடைய நோக்கம், நமது கொங்கு மண்டலத்திலே விவசாயம் மிகவும் பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை முன்னிறுத்த வேண்டும். அந்த விவசாயம் மீண்டும் மிகப்பெரிய ஒரு தொழிலாக வளர வேண்டும். கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற விசைத்தறி, அந்நிய எக்ஸ்போர்ட் கம்பெனி, தறித்தொழில், செங்கல் சூளை, கல்குவாரி, சேகோ ஃபேக்ட்ரி, அரிசி ஆலைகள், இது மாதிரி பல்வேறு ஆலைகள் இன்றைக்கி மிக சிரமத்துக்குள்ளான சூழ்நிலை இருக்கின்றது. அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். அதே மாதிரி நம்மளுடைய கோயில், நம்மளுடைய கலை பண்பாடு, இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் வகையில் தான் இந்த வள்ளிக்கும்மியை இன்றைக்கி உலகமே வியக்கக்கூடிய 16,000 பேர் இன்றைக்கி அதில் கலந்து கொண்டு உலக சாதனையாளர்கள் அதை வந்து பார்த்து, கின்னஸ் அதிகாரிகளெல்லாம் வந்து பார்த்து அதை சான்றளிக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஆகவே நமது பகுதியிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் குடும்பத்தோடு இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு மாநாட்டு குழுவின் சார்பாக அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். இதையே அழைப்பதாக ஏற்றுக்கொண்டு அனைவரும் குடும்பம் குடும்பமாக உறவுகளோடு அனைவரும் வர வேண்டும்.
பிப்ரவரி 4ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த மாநாடு நடக்குதுங்க. ஈரோடுலேருந்து வரவங்க ஈரோடு, பெருந்துறை வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு டோல்கேட்டுக்கு முன்னாடியே பிரம்மாண்டமான பந்தலிட்டு பண்ணியிருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர்ந்து வர்றவங்களுக்கு தெரியுங்க, பெருந்துறை டோல்கேட்னா எல்லாத்துக்கும் தெரியும். 4 வழி பாதைக்கு பக்கத்துலேயே ஒட்டுமாறையே போட்டிருக்கிறதுனால போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. ஈஸியாக மாநாட்டு பந்தலுக்கு நாம் வந்துடலாமுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம Erode Nantha's Vlogல பார்க்கலாமுங்க. முதல்லயே சொன்ன மாதிரி தான் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மாநாட்டுக்காக எப்படியெல்லாம் இவங்க தயாராகிறாங்கன்னு ஒரு நல்ல தகவல் களஞ்சியமாக அந்த வீடியோ இருக்குமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.